இதயத்தை பலப்படுத்துவது தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னது போல, எபிரேயர் 5:12 சொல்வது போல, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களில் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியது இருக்கு. நீங்கள் பலனான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களாய் எண்ணீர்கள். பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். பலவான ஆகாரம் ஆனது நன்மை தீமை என்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்க முயற்சி செய்யும் ஞானோதிர்களையும் உடையாகிய பூரண வயதுள்ளவர்களாக தரும். அதாவது பூரண வயதுள்ளாக அப்படின்னா மெச்சூர்ட் பீப்புள். அதாவது தேவனுடைய வசனத்திலே அவர்கள் தேர்ச்சி பெற்று எந்த நேரத்திலும் ஒரு பிரச்சனை, ஒரு கலக்கங்கள் வரும் பொழுது அவர்கள் அந்த வார்த்தை எடுத்து சொல்வார்கள். தேவனுடைய வார்த்தை சொல்லி, கலங்காதே, திகையாதே, உன்னோடு கர்த்தர் இருக்கிறார், உன்னை விட்டு விலகாதவர், உன்னை கைவிடாதவர், அவர் உன்னை ஒரு நாளும் உனக்கு வெக்கப்பட விட மாட்டார், உன்னோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி அவர்களுடைய மெச்சூர், அதாவது தேவனுடைய வசனத்தில் அவர்கள் பழகி பெருகும் பொழுது இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தை அவர்கள் நாவிலே உடனே வரவும் இந்த மாதிரி அவர்கள் பயிற்சி செய்வார்கள். அதாவது தேவனுடைய வார்த்தை தினமும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் டெய்லி இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் நாவிலே அது அப்படியே தங்கிவிடும், உங்கள் இதயத்திலே தங்கிவிடும். கண்மலையான தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை உங்கள் மனதில் தங்கிவிடும். எப்பொழுது நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுதுதான், அது தினமும் கேட்கும் பொழுதுதான் அது தங்கும். அதனால தான் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரும். பரலோக தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த இதயம், அந்த உணர்வு வரும். அப்பொழுதுதான் அது உங்களுடைய மனது பலப்படுத்தி உங்களுடைய இருதயமானது இன்னும் அதிகமான பலம் கொண்டு எந்த ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் அது உங்களை விட்டு விலகாமல் இருக்கும். சில பேர்கள் இருக்கிறாங்க, நம்முடைய மக்களுடைய மத்தியில் எப்படி சில பேர்கள் நடக்கிறாங்க, நான் என்னை சுற்றி நிறைய பிசாசு இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் சில பேர்கள் அந்த மாதிரி பிசாசுகள் இருக்குன்னு அந்த உணர்வில் இருப்பாங்க. சில அந்த மைண்ட் ரேட் இருப்பாங்க. என்ன ஒரு விதமான ஒருவர்கள் எப்படி இருப்பாங்க, தேவன் பரலோகத்தில் இருக்கார், அவருக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் எப்படி என்ன வழி நடத்தார், அவர் எனக்கு என்னுடைய பிரச்சனை தெரியுமோ தெரியாதோ, இப்படிப்பட்ட ஒரு மைண்டில் இருப்பாங்க. அதை விட மேலே இன்னொருத்தர் வேண்டியதுங்க, நான்லாம் ஏமாத்துறேங்க, அவர் ஒரு பெரிய தேவதாசன், அவர் ஒரு பெரிய ஊழியக்காரர், அவர் ஜெபிச்சா போதும், அவர் செஞ்சால் போதும் அப்படின்னு. ஆனால் தேவனுக்கும் நமக்குள்ள ஒரு உறவுல எப்படி அது நிகழ்கிறது என்றால், தேவன் நம்மோடு நம் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் ரெண்டாவது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி தேவன் பட்சத்தில் இருக்கிறார், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதாவது இது பழைய ஏற்பாட்டில் எப்படி சொல்லியிருக்குன்னா, தாவீதோடு கூட இருந்த தேவன் அவர் பட்சத்திலே இருந்தார். அவர் அந்த கோலியாத்தை அடிக்கும்போது தேவன் அவரோடு கூட இருந்தார். பழைய ஏற்பாடில் உள்ள தேவதாசர்களோட கூட இருந்து நிறைய காரியங்கள் செய்வதற்கு தேவன் உறுதுணையாக இருந்த தேவன் அவர்கள் கூட இருந்தார். ஆனால் புதிய ஏற்பாடிலே அதை விடையும் ஒரு மேலான ஒரு கிருபை கிடைத்தது. எப்படி என்றால், அவர் நம் பட்சத்தில் இருந்தார், தேவன் நம்மோடு கூட இருந்தார். அதாவது அந்த தேவன் நம்மோடு கூட இருந்தார், அதே ஒரு பெரிய விஷயம். அதற்கு கோடான கோடி நன்றி சொல்லலாம். ஆனால் இப்பொழுது அந்த பழைய ஏற்பாடை விட்டு புதிய ஏற்பாடில் தேவன் நமக்குள்ளே ஒரு புது ஒரு அற்புதத்தை எப்படி கொடுக்கிறாருன்னா, அவர் நமக்குள்ளே வந்து விட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. பட்சத்தில் இருந்தார், நமக்குள் நமக்கு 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 நம்ம பக்கத்திலே இருந்தார். இப்பொழுது நமக்கு உள்ளே வந்துட்டார். நம்மோடு கூட இருந்த தேவன், நம்மோடு உலாவின தேவன், பழைய ஏற்பாடில் நம்மோடு கூட உலாவின தேவன் இப்பொழுது அவர் உள்ளே வந்து விட்டார். அவர் பரலோகத்தில் இருக்கிறது அவருக்கு ஆசை இல்லை. உங்களுடைய இதயத்தை அவர் தேடுகிறார். தேவன் எப்படி தேடுகிறார் பாருங்க, உங்களுடைய இதயத்தை அவர் நாடுகிறார். அவர்தான் அவர் பிடிக்கிறது. அங்கே பரலோகத்தில் இருக்கிறதை விட்டுட்டு உங்களை, உன் இதயத்தை தாப்பா, நீ என்னை நேசிக்கிறவனாக இருக்கிற, நான் உன்னை வழி நடத்துகிறவனாக நான் மாற்றப் போகிறேன். ஏனென்றால் அவர் உங்களை தொடர்ந்து வருகிறார். என் பிள்ளை வழி தப்பி போகலாம், என்னை நேசிக்க வேண்டும் என்று. இப்படிப்பட்ட தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இருந்து அவர் நம்மோடு கூட உலாவின தேவன் இப்பொழுது உங்களுக்குள்ளே வந்து விட்டார். சில பேர் பரலோகத்தில் இருக்கிறாரு, அவர் பார்ப்போம், ஆடி ஆடி பார்ப்போம், அசைச்சு பார்ப்போம், ஏதாச்சும் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி உபாசம்லாம் போட்டுலாம் சிலவங்க பண்ணுவாங்க. அப்படி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இப்பொழுது தேவன் நமக்கு உள்ளே வந்து விட்டார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியம் நமக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைத்த இந்த பாக்கியம், அதற்கு கோடான கோடி நன்றி சொல்லலாம். இப்பொழுது நம்மோடு தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் அது அந்த மாதிரி ஒரு உணர்வு வர வேண்டும் பாருங்க. தேவனுக்கு நமக்குள்ள அந்த உறவு எப்படி இருக்க வேண்டும்? சிலர் சொல்லுவாங்க, தேவனே என்னோடு கூட இருப்பா அப்படிம்பாங்க. கூட தான் எப்பவும் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லும்போது அப்போ உள்ளுக்குள்ளே இல்லை என்று ஒரு அவமானம், அவமதித்தது போல அது சொல்கிறது. தேவன் இப்பொழுது நமக்கு உள்ளே வந்துருக்கார், கூட இருக்குன்னு இது என்ன கணக்கு? ஜெபிக்கிற இந்த முறையே மாற வேண்டும். அது எப்படி ஜெபிக்கிறதுன்னு அந்த முறையை நான் உங்களுக்கு காட்டுறேன். கர்த்தாவே, வெளியே போகும்போது நீங்கள் இப்படி சொல்லணும், கர்த்தாவே என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் என்று சொல்லியிருக்கிறேன், உமக்கு கோடான கோடி சோத்திரம் அப்படி சொல்லணும். ரெண்டாவது, நான் போகும் இடமெல்லாம் நீர் என்னோடு கூட வருகிறீர். இப்படிப்பட்ட உணர்வுகளை நீங்கள் ஜெபிக்கும் போது அவர் என்னோடு கூட வருகிறீர், அதற்காக நன்றி, எனக்குள்ளே இருக்கிறீர். இப்படி செய்யுங்க, என் கூட வாரும், கூட வந்துட்டு இரு, என்னை விட்டு போயிடாதையா, என்னை அப்படி செஞ்சிடாதையா, என்னை அப்படி பண்ணிடாதையா அப்படி சொல்ல அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதற்கு நீங்கள் இப்படி தான் பேச வேண்டும். நான் போகும் இடமெல்லாம் நீர் வாருமா என்று சொல்லி அவருக்கு நன்றி செல்ல வேண்டும். என் தேவனா, என் தேவைகளை சந்திக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அதற்கு ஸ்தோத்திரம் சொல்லும் போது, எப்பொழுதும் சர்வ வல்லவர் எனக்குள்ளே இருக்கிறார், எல்லா ஜெயம் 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 கொள்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், எல்லாம் செய்ய முடிகிற வல்லவர், எதுவுமே எனக்கு எதையுமே முடிக்கக்கூடிய வல்லவர் எனக்குள்ளே இருக்கிறார்.
ஐஸ்வர்யம் உள்ளவர் எனக்குள்ளே இருக்கிறார், அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. தேவைகளை சந்திக்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். தேவாதி தேவன் எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் சொல்லுவார். நீர் என்று போகும் இடமெல்லாம் என்னோடு வருகிற அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்ல, என்னுடைய வாசல்களை திறந்து வைத்திருக்க அதற்காக நன்றி. மனிதன் பார்வையிலே எனக்கு தயவு தந்தீர், அதற்காக நன்றி. அப்படி ஒவ்வொரு நாளும் எனக்கு வெற்றி தருகிற தேவனே நன்றி இப்படி சொல்லணும். நான் எங்கு சென்றாலும் எந்த தயவுகளை மனித மத்தியிலே தயவுகளை கிடைக்கிற எனக்கு கிருபை கொடுத்ததற்காக நன்றி இப்படி சொல்லணும். ஐயா வார்மையா போரும் உட்கார்ந்துருக்க என் கூடவே இரும், என்னை விட்டு ஓடிடாதங்க அப்படிலாம் ஜெபிக்க கூடாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வு வரணும். இப்போ எனக்குள்ளே இருக்கீங்க, என் ஐஸ்வர்யத்தை உள்ளவர் எனக்குள்ளே இருக்கிறார், வெற்றி தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மன உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். அப்பொழுதுதான் அது உங்களுக்கு உங்களுடைய இருதயம் பலப்பட்டு இருக்கும். அப்பொழுதுதான் அது நீங்கள் அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுங்கள். இப்படி நீங்கள் ஜெபிக்கலைன்னா நீங்கள் பிறகு வரமற்ற தாசர் கூட தான் நீங்கள் அவர் என்ன சொல்றாரோ அது கூட தான் நீங்கள் போக வேண்டியிருக்கும். அவர் அதனால் நீங்கள் தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வு வந்தால் தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். பரலோகத்தில் இருக்கார் அப்படி அப்படி இருந்து நீங்கள் நினச்சிங்கன்னா வெற்றி அடைய முடியாது. வீட்டை சுற்றி பிசாசு இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெற்றி பெற முடியாது. மற்றவர்கள் வரம்பற்ற தாசர்கள் இருக்கா அவங்கள்ட்ட தான் போனால் தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய உணர்வை உங்களுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும். அவர் எனக்குள்ளே தங்கியிருக்கிற அவர் பட்சத்தில் இருந்த தேவன் எங்களோடு உலாவின தேவன் இப்போ எங்களுக்குள்ளே வந்துவிட்டார். இது எப்படிப்பட்ட உணர்வு? இந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரணும்னா நீங்கள் தினமும் இந்த மாதிரி தியானிக்கணும். இந்த மாதிரி தியானிக்கும் பொழுது அந்த வசனங்கள் உங்களுக்குள்ளே வர வேண்டும். இன்னொன்று பிலிப்பியர் 3:21 ஒன்று வாசிக்கிறேன். ஆம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை நம்முடைய மகிமை சரீரத்துக்குமாக மறுரூபப்படுத்துவார். அதாவது அற்பமான சரீரம். தேவன் நம்மை படைக்கும் பொழுது அற்புதமாக தான் இருந்தது. ஆனால் அது பாவத்தில் விழுந்த பிறகு அது அற்பமான சரீரமாக மாறிவிட்டது. இப்பொழுது அது சாவுக்கேகான ஏதுவாக மாறிவிட்டது. ஒரு வயசு கடந்தவுடனே அது எப்பொழுது இல்லை. ஆனால் இது இந்த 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 விஷயம் இரண்டாம் வருகை சொல்கிறது. அதாவது இந்த சரீரமானது மறுபடியும் மறுரூபமாகி சாகாத சரீரமாக மாறும். ஆனால் இப்பொழுது இல்லை. ஆனால் இப்பொழுது அது எப்படி அது பயன்படுகிறது பாருங்கள். நம்முடைய நாவு, நம்முடைய சரீரம் எல்லாமே இப்போ நம்முடைய சரீரத்துக்குள்ளே தேவன் உள்ளே வந்து விட்டார். இப்பொழுது தேவன் நம் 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 சரீரத்துக்குள்ளே இருப்பதால் அவருடைய இந்த சரீரம் அவருக்கு ஆலயமாக இருக்கிறது. இந்த சரீரத்துக்குள்ளே அவர் தங்கியிருக்கிறார். அப்பொழுது இது ஒரு விதமான ஒரு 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 நிகழ்ச்சியில இது இப்போ தேவனுக்காகத்தான் இது பயன்படுகிறது. அவருடைய வார்த்தை சொல்லும்போது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பயன்படுகிறது. நாம் நடந்து போகிற கால்கள் அதுக்கு பயன்படுகிறது.
மற்ற கைகள் அதை சொல்லி ஆக்ஷன் பண்ணி அது காட்டுறதுக்கு பயன்படுகிறது. இப்படி தேவனுடைய வார்த்தைக்கு அது பயன்படுகிறது. இப்பவும் அது ஒரு விதமான மறுரூபமாக அந்த தேவன் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால இப்போ தேவனுக்குள்ளே அது பயன்படுகிறது. இந்த மாதிரி ஒரு உணர்வு நீங்கள் கொண்டு வரணும். இப்பொழுதும் தேவனுக்கு அது பயன்படுகிறது. இப்போ அது சாவுக்கான இருந்தாலும் அது தேவனுக்காகவே அது பயன்படுகிறது. இந்த உணர்வு நீங்கள் கொண்டு வரும் பொழுது உங்களுடைய சரீரமானது எப்படினாலும் அந்த ஆவியிலே நீங்கள் புதுப்பித்து அடைந்து விட்டீர்கள். ஆவியிலே நீங்கள் புதுப்பிக்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். ஆகா, எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், ஆக இப்பொழுது நான் அல்ல, இப்பொழுது அவரே உள்ளுக்குள்ளே வாழுகிறார். இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். அடுத்தால 1 கொரிந்தியர் 6:19 வாசிங்க. 1 கொரிந்தியர் 6:19. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறது என்று நீங்கள் உங்களில் உள்ளவர்கள் என்றும் அறிவீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தை உங்கள் ஆவினாலே தேவன் மகிமைப்படுத்துவார். இப்பொழுது இது வந்து தேவனுடைய ஒரு சரீரமாக இருக்கிறது. இப்பொழுது தேவன் இதுக்குள்ளே தங்கியிருக்கிறார். இந்த தங்கி இருக்கும் பொழுது அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரும்போது அந்த உணர்வானது எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆகா, என் தேவன் எனக்குள்ளே தங்கியிருக்கிறார் என்று சொல்லி. அடுத்தால ஒரு இது வாசிக்கிறேன். பிலிப்பியர் 1:20. நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடு ஜீவனாயிலும் சாவாயிலும் கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாகியிருக்கிற வாஞ்சையும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும். கிறிஸ்து என் ஜீவன், சாவு எனக்கு ஆகாயம். அதாவது நான் ஒன்றிலும் வெட்கப்படாத அளவுக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு சரீரமான இருக்கும் பொழுது நான் எதற்கும் கலங்க தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை நாம் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை தேவனுக்காக நாம் செய்யும் பொழுது, அதுதான் அடுத்தால சொல்லுது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு அது. கிறிஸ்து எனக்கு ஜீவனாக இருக்கிறார். சாவை பற்றி நான் இதை பற்றி கவலைப்படவில்லை. ஏன்னா இப்பொழுது நான் அந்த ஆவியான உள்ள இருக்கும்போது மறுரூபமாக எப்பொழுது தேவனோடு நாம் மரித்து மறு மறு எடுக்கப்பட்டு நாம் புது சிருஷ்டியாக இந்த இடத்துல வந்து நாம் நிற்கும் பொழுது அது இப்பொழுது அதுக்கு நாம் பயப்பட தேவையில்லை. அந்த சாவுக்கான அது இது தேவையில்லை. கிறிஸ்து எனக்கு ஜீவனாக இருக்கிறார். அந்த ஜீவனானது இப்பொழுது தேவனுக்காக இது பயன்படுகிற இந்த சரீரம். சிலவங்க நினைக்கிற வயிற்றுக்கு இந்த வயிறு வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இந்த சரீரமானது முழுமையான தேவனுக்கு ஒப்பானது. சிலவங்க சாப்பாட்டுக்கு வயிறு, வயிற்றுக்கு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் அப்படி அல்ல. தேவனானது இந்த மாதிரி சரீரம் உங்களுக்கு அவயங்கள் வந்து தவறான காரியங்களுக்கு படக்கூடாது. தேவனுக்காகவே சில நல்ல காரியங்கள், தேவனுக்காக சுவிசேஷம் சொல்வது, தேவனுக்காக பயன்படுது, தேவனுக்காக பைபிள் படிக்கிறது. இந்த சரீரமானது தேவனுக்காகவே. ஏனென்றால் தேவன் இந்த சரீரத்துக்குள்ளே இப்பொழுது வந்து விட்டார். புதிய ஏற்பாடிலே பட்சமாக இருந்த தேவன் இப்பொழுது நமக்குள்ளே வந்து விட்டார். அப்பொழுது இந்த சரீரத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்? இப்பொழுது தேவன் நமக்குள்ளே இருக்கிறாரு. நம்மை விட்டு விலகாதவர், நம்மை கைவிடாதவர், ஐஸ்வர்யம் உள்ளவர் உள்ளுக்குள்ளே இருக்கார். உள்ளுக்குள்ளே இருந்த உணர்வு இருக்கணும். சில பேருங்கிட்ட இந்த உணர்வு இல்லாதனால தான் வெற்றி அடைய முடிய மாட்டேங்குது. காரணம் என்ன? அவருடைய அந்த உள்ளுக்குள்ளே அந்த உணர்வு இல்லை. தேவன் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த உணர்வு நமக்குள்ளே வர வேண்டும். என்ன நண்பர்களே? கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவோட கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுதும் மாம்சத்தில் பிழைத்து, அதாவது இனி நான் அல்ல. பவுலோட சொல்றார், இப்பொழுது நான் அல்ல. சிலவங்க இந்த மாதிரி சத்தியத்தை கேட்கறது கிடையாது. வெறும் பேர் மட்டும் வச்சுருப்பாங்க. பீட்டர், ஜான், மார்க் இப்படிலாம் தேவனுடைய அந்த பைபிளில் இருக்க பேரை மட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் இதை ஒன்றும் பொருட்படுத்ததே கிடையாது. இதை நம்ம படிக்கிறதே கிடையாது, வாங்க கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதை தியானிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த உணர்வே இல்லாது. இப்பொழுது அவர் சொல்றாரு, இனி நான் இல்லை, ஏன்னா அவர் தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே அவர் போயிட்டார். அந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே வரும்போது அந்த எப்படி நடக்கு பாருங்க. மத்தேயு 10 காட்டுறேன். 10:19. அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்று, என்னத்தை பேசுவோம் என்று கவலைப்படாதீர்கள். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். அதாவது நீங்கள் தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் எங்கே சென்றாலும், ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு காரியத்தை நீங்கள் போனாலும், தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் போகுது. இப்பொழுது நான் அல்ல, அவர் பேசுகிறார் அப்படிங்கிறது உங்களுடைய டோன், உங்களுடைய பேச்சு திறமைகள். இப்பொழுது நீங்கள் பேச மாட்டீங்க, ஆவியானவரே அதற்குள்ளே இருந்து பேசுவார். அந்த வார்த்தையானது மக்களுக்கு அதை கேட்கும் பொழுது, ஆஹா, இது உண்மையான தேவ ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை அப்படின்னு அவர் பற்றிக்கொள்ள. எப்பொழுது கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்த உணர்வை நீங்கள் பார்க்கும் பொழுதுதான் அது நீங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். ஹல்லேலூயா. அதாவது நீங்கள் பேசுறது இப்போ நீங்கள் அல்ல, பிதாவுடைய ஆவியானவரே உங்களுக்குள்ளே பேசுகிறார். எப்படிப்பட்ட ஒரு உணர்வு பாருங்க. இந்த மாதிரி உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய இதயம் பலவீனமாக இருக்குமா? பலங்கொண்டு இருக்கும். ஏனென்றால் கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் வாழ்கிறீர்கள். அவர் பட்சமாக இருந்த தேவன் பழைய ஏற்பாடில் இப்பொழுது புதிய ஏற்பாடில் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். இந்த உணர்வை நீங்கள் ஓங்கிக் கொள்ள வேண்டும். அவர் என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிடாதவர், என்னை எங்கு போனாலும் என் கூட இருப்பவர். இப்பொழுது ஐஸ்வர்யமான தேவன் என்னோடு தங்கியிருக்கிறார், எனக்கு எந்த குறையில்லாத தேவன் எனக்குள்ளே வாசம் பண்ணியிருக்கிறார், எனக்கு வெற்றி தருகிறவர் எனக்கு உள்ளே இருக்கிறார். இப்படி எல்லா விதத்திலுமே எல்லா காரியத்திலுமே எனக்கு உள்ளே இருக்கிறார். எந்த காரியம் செய்தால் என்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறது தேவன். அந்த மாதிரி தேவன் எனக்குள்ளே தங்கியிருக்கிறார். இந்த உணர்வை நீங்கள் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது பெருக்கிக் கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். தேவனுடைய வார்த்தைகளே நம்முடைய இருதயத்தை இன்னும் பலப்படுத்தும். இருதயமான பலப்படும் பொழுது தேவனுடைய வசனத்தை நீங்கள் இன்னும் தியானிக்க ஆரம்பிப்பீர்கள். அதனால தான் நான் முதலில் இந்த தலைப்பை நான் கொண்டு வந்தேன். உங்களுடைய இருதயம் பலவீனமாக இருக்கக்கூடாது. பலமாக இருந்தால்தான் நீங்கள் மற்ற காரியத்திலே நீங்கள் இறங்குவீர்கள். வசனங்களை தேவனை அறிய அறிவை உங்கள் அந்த அறிந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு வரும். அதனால தான் நீங்கள் முதலில் இந்த மனதை நீங்கள் சரி செய்ய வேண்டும். மனதை சரி செய்யும் பொழுது உங்களுடைய எல்லா காரியத்திலுமே நீங்கள் ஓங்கி நிற்பீர்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்குள்ளே உலாவுவார். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.